இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வணக்கங்க, நான் Brittoraj பேசுகிறேன். சேனைக்கிழங்கு வளர்ப்பு அப்படிங்கிறது வந்து 8 மாதம் ஆகக்கூடிய ஒரு வளர்ப்பு முறை. உத்தேசமாக 8 மாதம் வருது அப்படின்னு சொன்னால், அந்த கிழங்குகளை அந்த தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வட்டம், அந்த குருத்து வர்ற அந்த பகுதியை, அந்த பகுதியிலிருந்து ஏற்கனவே அறுவடை செய்யப்பட்டு குறைந்தபட்சம் 60 நாள் ஆன சேனக்கிழங்குலேருந்து நம்ம வெட்டி விதைக்கிழங்கு எடுக்கணும். முக்கியமாக அந்த தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சின்ன பகுதி நம்மளோட விதை பொருளில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. உதாரணத்துக்கு அதை எப்படி வேணாலும் வெட்டலாம். முதல் நாளாக வெட்டலாம், அப்புறம் அதை வந்து சின்ன சின்ன கீத்துகளாக வெட்டலாம். சரிங்களா? ஒவ்வொரு கீத்தும் குறைஞ்சபட்சம் ஒரு அந்த நடுப்பகுதியோட ஒரு சின்ன பகுதியை கையில் வச்சிருக்க மாதிரி அமைப்பில் வச்சுருக்கலாம். இதை தான் நடணும். நட்டு முதல் மாதத்துக்குள்ள எந்த விதமான குருத்தும் வராது. பொதுவாக ஒரு மாதம் கழித்து தான் குருத்து வரும். அந்த குருத்து வந்துட்டதுக்கப்புறம் முதல் நான்கு மாதங்கள் வரலும் அது அந்த செடி தன்னுடைய உடம்பை வந்து அடிக்கிழங்க ஸ்ட்ராங் பண்ணுறதும், உடம்பை பலப்படுத்துறதும், அந்த உடம்பை வந்து அதிக திக்காக வச்சுக்கிறதும் அப்படிங்கிற மாதிரி அதோட தண்டு பெருக்கத்தை நிலைநிறுத்தும். அப்போ தண்டு பெருக்கம் நமக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் அதிகமான கவனங்கள் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. இதில் என்ன வீட்டு தோட்டம் மாதிரியான அமைப்பு அப்படின்னு சொன்னால், நம்ம கீழே இருக்கக்கூடிய மண்ணில் போதுமான அளவு கரிம சத்துக்கள், ஹியூமஸ் கண்டென்ட் அதெல்லாம் கொடுத்துடலாம். அதே நேரம் வயல் அப்படிங்கிறப்ப குறைந்தபட்சம் ஒரு ஏக்கருக்கு 4 டிராக்டர் லோடு மக்கின தொழு உரம் போடுறது ரொம்ப முக்கியம். இதுக்கு முன்னாடி இருந்த பயிர் எது, அதில் வந்து என்ன விதமான நோய் கிருமிகள் இருந்தது, முக்கியமாக வைரஸ் நோய் இருந்ததா அல்லது வந்து அழுகல் நோய் இருந்ததா அப்படிங்கிறத ஆய்வு செஞ்சு பார்த்துட்டு அதற்கேற்ற மாதிரி மண்ணை வந்து அடியோட நல்லா தூக்கி விடுற மாதிரி ஒரு 35லேருந்து 40 அடி, 40 சென்டிமீட்டர், அதாவது 1.5 அடி ஆழத்தில் தூக்கி விடுற மாதிரி அமைப்பில் மண்ணை தூக்கி விட்டு அது நல்லா இந்த வெயிலில் காய விட்டு 10 நாளாவது காய விட்டு திருப்பி அதை 7 கொத்து கலப்பை அப்புறம் 9 கொத்து கலப்பை அப்படி பண்ணி நல்லா தூளாக்கிட்டு அதுக்கப்புறம் அதை பெட்டை ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கப்புறம் நடுறது நல்லது. ஏன்னா நமக்கு வந்து அந்த கிழங்குலேருந்து போகக்கூடிய வேர்கள் எல்லா பகுதியிலையும் பரவணும். பரவுறதுலேருந்து தான் நமக்கு அதிக சத்துக்கள் வர வர தான் ஒவ்வொரு கிழங்கோட சைஸும் பெருசு கிடைக்கும். அந்த மாதிரி அதுதான் முக்கியம். அந்த வேர்கள் ஓடணுங்கிற மாதிரி மண்ணை ரெடி பண்ணணும். அதே மாதிரி தண்ணீர் நிறைய இடத்துல அப்பப்போ மழை கிடைக்கக்கூடிய இடங்கள் மாதிரி இருக்கிற இடத்துல அவங்க மானாவாரியாக வளர்ப்பாங்க. பட் நம்ம மழை அதிகம் கிடைக்காத பகுதிகளை வளர்க்குறோம் அப்படின்னா சீரான இடைவெளியில் தண்ணி கொடுக்கறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதாவது குறைந்தபட்சம் 10 நாட்களுக்கு ஒரு முறையாவது அல்லது 7 நாட்களுக்கு ஒரு முறையாவது தண்ணி கொடுக்கறது ரொம்ப முக்கியங்க. பெருசாக இல்லைனாலும் மண்ணில் ஈரப்படுத்துகிற அளவுக்காவது தண்ணீர் கொடுத்தே ஆகணும். அப்படி கொடுக்குறோம் அப்படின்னா ஒவ்வொரு தண்ணீரோட ஒரு இடுபொருள் போகணும். முதல் இடுபொருள் வந்து கண்டிப்பாக முழுமையான தழைச்சத்து சார்ந்ததாக இருக்கலாம். அதாவது ஜீவாமிர்தம், அமுத கரைசல், ஹியூமிக் அமிலம் அப்படி இருக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்த 2 வாரங்கள் தழைச்சத்தும் மணிச்சத்தும் அதிகமுள்ள பொருட்கள், உதாரணத்துக்கு மீனமிலம், பஞ்சகாவியா, ஈயம் கரைசல் அந்த மாதிரி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இதை நாலாவது மாதத்தில் வந்து நாலாவது வாரத்தில் வந்து ஈயம் கரைசல் கொடுக்கலாம். இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம செய்ய வேண்டிய காரியம் கீழே வாரம் ஒரு முறை. அதே மாதிரி தெளிச்சு அப்படிங்கிறப்ப 15 நாட்களுக்கு ஒரு முறை பஞ்சகாவியா 100 மில்லி அல்லது ஈயம் கரைசல் 100 மில்லி கலந்து 10 லிட்டர் கலந்து தெளிக்கிறது நல்லது. இதெல்லாம் பொதுவாக நல்லது. அந்த முதல் மாதம் அது முளைவிடுது. அடுத்த 4 மாதங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுறீங்க. 5வது மாதத்துல இருந்து இதே பண்ணும்போது அந்த திரவத்தோட நம்ம என்ன சேர்த்துக்கணும் அப்படின்னு சொன்னால் சாம்பல் சத்து சேர்க்க ஆரம்பிக்கணும். இன்னும் சொல்லப்போனால் 4வது மாதத்துலேருந்தே கூட சேர்ப்பாங்க. பட் 5வது மாதத்துலேருந்து அவசியம் சேர்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு 15 நாட்களுக்கு ஒரு முறை பொட்டாஷ் மொபிலைசிங் பாக்டீரியா ஒரு ஏக்கருக்கு குறைந்தபட்சம் 1 லிட்டரும் அதிகபட்சம் 2 லிட்டர் கொடுக்கலாம். அல்லது மக்கின அதாவது நீ நல்ல எரிச்ச சாம்பல் இருக்கு அப்படின்னு சொன்னால் ஒரு தனிப்பட்ட பயிருக்கு 30 கிராம் அளவுக்கு அடுப்பு சாம்பல் அல்லது செங்கல் சூளை சாம்பல் தூவி விடுறது நல்லது. மாதம் மாதம் தண்ணி போகிற பாதையில் அப்படி தூவி விடுறது நல்லது. இதெல்லாம் வந்து வளர்ப்புக்கான அடிப்படை. இதை பண்ணாலே சரியாக வந்துருங்க.
பொதுவாக நோய்கள் அப்படிங்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அழுகல் தான் அதோட ஒரே ஒரு குறைபாடு. அழுகல் அப்படிங்கிறது அதிகமான தண்ணீரால் தண்ணி தேங்கினதுனால வரும், அல்லது அளவுக்கு மீறின மூச்சு விட முடியாத அளவுக்கு தண்ணி இருக்கிறதுனால வரும், அல்லது தண்ணியில் இருக்க நோய் கிருமிகளால் வரும். அந்த சீடு மெட்டீரியல் நீங்கள் வாங்கிட்டு வந்த அந்த கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிழங்குலேருந்தே அழுகல் வந்திருக்கும், அல்லது ஏற்கனவே மண்ணில் அழுகல் இருந்திருக்கும். இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா மாதம் ஒரு முறை ஒரு ஏக்கருக்கு 1 லிட்டர் சூடோமோனஸை தண்ணியில் கலந்து தரைவழி கொடுத்துறது நல்லதுங்க. தொட்டியை ஒரு இப்போ வீட்டு தோட்டத்தில் வைக்கிறோம் அப்படின்னா ஒரு செடிக்கு 10 மில்லி அல்லது குறைந்தபட்சம் 5 மில்லியாவது கிடைக்கிற அளவுக்கு மாதம் மாதம் ஊற்றி விட்டுறது பொதுவான நன்மை தருங்க. இது அழுகலுக்கு. பொதுவாக அழுகல்ங்கிறது இலை அழுகல் வரும், அப்புறம் கிழங்கு அழுகல் வரும். இந்த இலை அழுகலை நமக்கு வந்து தெளிச்சுக்கிறோம். இந்த சூடோமோனஸ் வந்து 1 லிட்டருக்கு 5 மில்லி, அதாவது 10 லிட்டருக்கு 50 மில்லி கலந்து தெளிச்சுக்கிறோம். தரைவெளிங்கிறப்ப நம்ம அதை சொன்ன மாதிரி ஊற்றி விட்றீங்க. இதுதான் அழுகல். மற்றபடி இதில் வந்து நமக்கு மண்ணில் தவறு இருந்தாலோ, சாணத்தில் தவறு இருந்தாலோ, அல்லது வந்து பிற காரணிகளாலேயோ வேரில், அதாவது கிழங்குல ஏதாவது பாதிப்புகள் வருதா, வண்டு தாக்கம் வருதா, அல்லது வந்து புழு தாக்கம் வருதா அப்படிங்கிறத கவனிச்சுக்கலாங்க. பொதுவாக வேப்பம் புண்ணாக்கு அப்படிங்கிறது ஆரம்ப காலத்துலேயும் 3 மாதத்துக்கு ஒரு முறை வேப்பம் புண்ணாக்கு ஒரு ஏக்கருக்கு 100 கிலோ போடுறது நல்லது. தொட்டியாக இருக்கும் பட்சத்தில் மெட்டாரேசியம் அப்படிங்கிற திரவம், ஒரு பவுடரு அல்லது திரவம் இருந்தால் ஒரு பைக்கு 5 மில்லி அல்லது 10 கிராம் 2 மாதத்துக்கு ஒரு முறை கொடுத்துக்கிறது கிழங்கு எந்த விதத்துலையும் பாதிக்காமல் இருந்து வளர மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும். பார்த்துக்கங்க. இதுதான் அடிப்படை. பொதுவாக வந்து அதை தாக்கக்கூடாது, அதில் அதிகமான சத்துக்கள் ஏறணும், நமக்கு வெயிட்டு கிடைக்கணும். தண்ணி இல்லாமையும் இருக்கக்கூடாது, அளவுக்கு மீறி தண்ணி நிற்கவும் கூடாது. இதுதான் பூமிக்கு விளைகிற கிழங்குகளோட அடிப்படை. இதை நம்ம அதிகப்படுத்துறதுக்கு உயிர் உரங்களில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பாஸ்போ பாக்டீரியா 3வது மாதம், 5வது மாதம், 7வது மாதம் அப்பெல்லாம் ஒரு தனி பயிருக்கு 10 கிராம் அல்லது 10 மில்லி இருக்கிற மாதிரி தண்ணியில் கலந்து ஊற்றி விடலாம். அதே மாதிரி முக்கியமாக ரைசோபியம் 4வது மாதத்துலேருந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு 5 மில்லி அல்ல தனிப்பயிருக்கு, இல்லை 10 மில்லி தனிப்பயிருக்கு அல்லது 20 கிராம் தனிப்பயிருக்கு அந்த மாதிரி கொடுக்கறது நல்லதுங்க. ஒவ்வொரு மாதமும் இதை மட்டும் பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக நல்லா வரும். நன்றிங்க.